ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போது ஹாப்பியா இருங்க. இப்போதான் என்னோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒடிசா அதுக்கப்புறம் பெங்காலி சைடு கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே இந்த வெள்ளை கலர் வளையலும் இந்த சிவப்பு கலர் வளையலும் ஏன் யூஸ் பண்றாங்க, என்ன ரீசன், யார் யார் யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அந்த எல்லா கொஸ்டினுக்கும் இன்னைக்கு ஆன்சர் பண்ண போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய சீக்ரெட் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. முதல்ல வந்து சங்கு வளையல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுக்கு பேர் தான் சங்கு வளையல். பாருங்க, இதுக்கு வந்து ஒடியால சொல்லுவாங்க சங்கோ போலா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உண்மையான சங்குலே ரெடி பண்றது. இங்க பாருங்க, ஒரு நல்லா குத்தும். கீழே எல்லாம் விழுந்தோம் அப்படின்னா கண்டிப்பா கையில குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து 200 சம்திங் நான் வாங்கும்போது, அதனால கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு. நடு கோல்டு கலர்ல தான், சங்கு வடிவத்துல, பூ வடிவத்துல, அதுக்கப்புறம் புள்ளி புள்ளியா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்கல்ல. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாலாம் இருக்கும் வளையல். இப்போ இதே மாதிரி கோல்டுலயே வேற வேற டிசைன்லாம் வச்சு இருப்பாங்க. இந்த வளையல் ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இது யூஸ் பண்றது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா. அறிவியல் பூர்வமா சொல்றது வந்து இந்த சங்கு வளையல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. எந்த பொண்ணு சங்கு வளையல் யூஸ் பண்ணிட்டு ஒருத்தவங்களுக்கு தண்ணியோ இல்ல சாப்பாடோ இல்ல ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்றது, இந்த மாதிரி நம்ம தானமா என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்றாங்க. அதை விட இந்த வளையல் யூஸ் பண்ணிட்டு நம்ம என்ன கொடுத்தாலும், நம்ம என்ன சொன்னாலும், நம்ம ஒருத்தவங்களுக்கு என்ன வேண்டுனாலும் அது உண்மையாவே நடக்கும்னு சொல்றாங்க. இந்த சங்கு வளையல் நம்ம யூஸ் பண்றது மட்டும் இல்லாம இன்னொருத்தவங்களோட கல்யாணத்துக்கோ இல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ நம்ம கிஃப்ட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பாவம் எல்லாம் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தமிழ்நாட்டிலயுமே நிறைய பேர் தெரிஞ்சிருக்காங்க. நான் ஒரு அம்மா ஒருத்தவங்களை பார்த்தேன், நிறைய சங்கு வளையல், கிட்டத்தட்ட நானாவது ஒண்ணுதான் யூஸ் பண்ணிருக்கேன். அவங்க 10-15 மாதிரி யூஸ் பண்ணி சங்கு வளையலோட நிறைய மகிமை பத்தி சொன்னாங்க. நான் சொல்றது மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க ஓகே, இல்ல இன்னமும் இதை பத்தி தெரிஞ்சுக்க சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சைடு இருக்கிற ஐயருங்களே நிறைய சொல்றாங்க, இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும், மகாலட்சுமியா இருக்கணுங்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணாவே போதும்னு நம்புறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த சங்கு வளையல் அவ்வளோ ஸ்பெஷல். நிறைய பேர் கல்யாணத்துக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு என்ன கிஃப்ட் பண்ணலாம்லாம் யோசிச்சிருப்பீங்கல்ல, ஆனா இந்த வளையல் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாம். இதுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு. முக்கியமா இந்த வளையல் யூஸ் பண்ணிட்டு பூஜை பண்றதுக்குன்னே தனியா கடவுள்லாம் இருக்காங்க. சுக்ரன் சொல்லிட்டு நான் இப்ப கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எவ்வளவு பேர் வேணாலும் இருக்கலாம். இன்னொன்னு, நம்ம கோவிலுக்குமே நம்மளுக்கு பிடிச்ச அம்மனுக்கு இப்ப புடவை வாங்கி கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வேல் வாங்கி கொடுப்பாங்க, அருவா வாங்கி கொடுப்பாங்க. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கடவுளுக்கு அவங்க அந்த கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி அம்மன் கோயில்ல மகாலட்சுமி இந்த மாதிரி சாமிக்கு சங்கு வளையல் பரிசா கொடுத்தோம் அப்படின்னா உடனே போட்டு விடுவாங்களாம். இந்த சங்கு வளையல் இவ்வளோ ஸ்பெஷலுங்கிறது இன்னைக்கு நான் சர்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. இன்னைக்கு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் மாமியார் கிட்ட கேட்டேன், இது ஏன் யூஸ் பண்ணுவாங்க, இது வந்து தமிழ்நாட்டுல யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆனா இங்க இருக்கிற பெங்காலி சைடும் அதுக்கப்புறம் ஒடிசால ஹிந்தி மெம்பர் அவங்க எல்லாம் ஏன் இதை முதல்ல முக்கியமா ஏன் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லி கேட்டப்ப, இது வந்து கல்ச்சர் நியமம்னு சொல்லுவாங்க ஒடிசால, கல்ச்சர் இப்படிதான் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இந்த வளையல வந்து கல்யாணம் ஆனவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும், கல்யாணம் ஆகாதவங்க யூஸ் பண்ணலாமாமா? யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைங்களுக்குமே சின்ன சின்ன வளையல் இருக்காமே, இருக்கா? உண்மையாவே யூஸ் பண்ணலாம் குழந்தைங்க. அப்ப ஏன் கல்யாணம் ஆகாதவங்க யூஸ் பண்ணக்கூடாது? குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி சங்குல செஞ்ச சின்ன சின்ன வளையல் கிடைக்குமா? அது ரொம்ப காஸ்ட்லி. ஒடிசால வந்து கடலோரத்துல உண்மையாவே சங்குல செஞ்சதெல்லாம் கிடைக்கும். நான் வந்து பூரி போயிருந்தேன் தெரியுங்களா, அப்ப கூட நான் ஒரு வீடியோல காமிச்சிருப்பேன், அங்க நிறைய இருந்தது. நெக்ஸ்ட் டைம் போனா இதுக்குன்னே ஒரு விளாக் போட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து என்ன மாதிரி டிசைன்ல இருக்கு, என்ன சைஸ், எப்படி எல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீடியோ முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, அவங்களோட பேரு இந்துமதி, அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை இருக்கு. டெல்லியில ஹரியானா அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. டெல்லி ஹைவேல இருந்து அவங்க இருக்கிற இடத்துக்கு 1 மணி நேரம் டிராவல்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பாப்பாவுக்கு 2 ட்ரெஸ் சென்ட் பண்ணியிருந்தாங்க, போஸ்ட்ல தான் வந்துச்சு. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்க பெண் பட்டதாரி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. இப்போ நான் தமிழ் பொண்ணா ஒடிசால வந்து இங்க கல்ச்சர் எப்படி, இங்க பிளேஸ் எப்படி, இங்க ரேட், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதே மாதிரி இந்துமதி சிஸ்டர் வந்து தமிழ் தான், அவங்க ஹஸ்பண்டுமே தமிழ். அவங்க ஹஸ்பண்ட் வந்து சிவில் இன்ஜினியரா ஒர்க் பண்றாரு. அந்த இடத்துல வந்து ஹரியானான்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குங்களா, அந்த லாங்குவேஜ் இந்துமதி சிஸ்டருக்கு தெரியாது, அவங்க ஹஸ்பண்டுக்கு நல்லா தெரியும். அவங்க தங்குற இடம் எப்படி, அங்க எப்படி எல்லாம் இருக்காங்க, அங்க ஸ்டோர் எப்படி, அந்த மாதிரி அவங்களுமே இன்ட்ரெஸ்டான விளாக்லாம் நிறைய போடுறாங்க. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம தானே சப்போர்ட் பண்ணணும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட், அவங்களோட சேனல் நேம் வந்து பெண் பட்டதாரி, நீங்களும் சர்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை வாங்க பாருங்க.
ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ளூ கலர் ஃப்ராக் ரொம்ப சூப்பராக இருந்தது. எவ்வளோ லூஸாக இருந்தாலும் நம்ம டைட் பண்ணிக்கிற மாதிரி நல்லா இருந்தது. பாப்பாவுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து இந்த ரெட் கலர் ஃப்ராக். இந்த மாதிரி ஃப்ராக் நிறைய வச்சுருந்தாலும் இந்த கலரில் எங்கேயாவது போனால் வந்தால் போட்டுக்கிற மாதிரி என்கிட்ட இல்லை. ஆனால் சூப்பராக இருந்தது, குவாலிட்டியும் சூப்பராக இருந்துச்சு சிஸ்டர், ரொம்ப thanks. என்னதான் வெறும் ட்ரெஸ்ஸை காமிச்சாலும் பாப்பாவுக்கு போட்டு விட்டு அவளுக்கு சைஸ் எப்படி இருக்கு, அவளுக்கு எப்படி இருக்குன்னு காமிச்சிட்டோம் அப்படின்னா வாங்கி கொடுத்தவங்க கொஞ்சம் திருப்தியாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃப்ராக் தான் நான் யூஸ் பண்ணேன். ரெண்டாவது ஃப்ராக் வந்து இன்னும் நான் யூஸ் பண்ணல. எப்போ நான் யூஸ் பண்ணுறேனோ அப்போ வந்து நான் விலாகில் காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரீசெண்டாக ஒரு 4 நாள் தொடர்ந்து அங்கன்வாடி போனால் இன்றைக்கி இதுதான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டு போனேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
போலாமா? எங்க போற?
ஹாய், அங்கவாடி.
ஆ, இங்க பார்த்து சொல்லு.
அங்கவாடி. அங்கவாடி.
அங்கன்வாடி. சரி வாங்க போகலாம்.
அங்கவாடி.
நெக்ஸ்ட் வந்து இந்த வளையல் பேரு போலா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Red colour. இப்போ நான் யூஸ் பண்ணிருக்க வெள்ளை கலருங்களா, அதுக்கு மேல இந்த ரெட் கலர் யூஸ் பண்ணிருக்கேன்ல, அதுதான். நான் வந்து எப்போதுமே இந்த மாதிரி பெருசு நான் எங்கேயாவது போனா வந்தா யூஸ் பண்ணுவேன். எப்படி வேணாலும் நம்மளுக்கு பிடிச்ச டிசைன்ல வாங்கிக்கலாம். இது சிறுசாவும் இருக்கு, இன்னுமே பெருசா இருக்கு. இதுவுமே ரேட் கொஞ்சம் அதிகம் தான். இந்த ரெட் கலர் ஏன் யூஸ் பண்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஊர்லயே எடுத்துக்கோங்களேன், கோவிலுக்கு எங்கேயாவது போறோம் அப்படின்னா விபூதி குங்குமம் சேர்த்து தான் கொடுப்பாங்க. சந்தனமும் அதே மாதிரிதான். சந்தனம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சாமி போட்டோவுக்காவே இருக்கட்டும், குங்குமம் கண்டிப்பா யூஸ் பண்றோம்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மெயினா எல்லா ஊர்லயுமே பாக்குறது வந்து குங்குமம் தான். அது தமிழ்நாட்டுல இருக்கட்டும் இல்ல எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இந்த ரெட் கலர் வளையல் நிறைய மகிமை இருக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இதையுமே காம்பினேஷனா பாக்குறாங்க. இது வந்து பொலா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த அகபோலா வளையல் இங்க பாருங்க. இது வந்து சும்மா கோல்டு கவரிங் தான். இப்போ இதெல்லாம் ஒரு 2-3 மாசம் தொடர்ந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கருப்பாயிரும். இது வந்து வேல்யூ இல்லை. ஆனா இந்த ரெட் கலர் வளையல் வந்து கடலுக்கு கீழே நட்சத்திரம் மாதிரி எல்லாம் மீன் இருக்கும். அதோட பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ரொம்ப கீழே அங்கிருந்து ஒரு பொருளை எடுத்துதான் தயாரிக்கிறாங்க. அதனால இது ரொம்ப வேல்யூ. ஆனா அதோட பேரை நான் மறந்துட்டேன். நான் இன்னொரு நாள் சர்ச் பண்ணி உங்ககிட்ட சொல்றேன். ஓகே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒடிசா மெம்பர் வந்து இந்த சங்கு வளையலும் அப்புறம் இந்த பொலா வளையல், இது அகபொலா வளையல் ஏன் மெயினா யூஸ் பண்றாங்கன்னு. இந்த பொலா வளையல் இங்க பாருங்க நான் எப்படி யூஸ் பண்ணிருக்கேன்னு. இது ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இது வந்து சங்கு வளையல் தான், ஆனா சீக்கிரமா உடையாது. இந்த மாதிரி வளையல் வந்து ரேட் 20 ருபிக்கெல்லாம் ஈஸியா கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக் மிங்கிள் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால கம்மி ரேட்ல கிடைக்குது. வெயிட்டும் இருக்காது. ஆனா இந்த வளையல் வந்து செம்ம வெயிட்டா இருக்கும். இதே மாதிரி இந்த கோல்டன் கலர் மிங்கிள் இல்லாம வெறும் ஒயிட் கலர் சங்குல மட்டும் டிசைன் பண்ணிருப்பாங்க. அது வந்து 100, 150 இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுலயுமே நிறைய வெரைட்டி இருக்கு. அப்புறம் இங்க பாருங்க பொலா வளையல். இது வந்து லேமினேஷன் வளையல்னு சொல்லுவாங்க. நடுவுல வந்து கோல்டன் கலர்ல இருக்கும். ஆனா மேல பாருங்களேன் பிளைனா இருக்கு. நிறைய டிஃப்ரெண்டா இருக்கும் இந்த ரெண்டு வளையலுமே. அதனால அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நான் வந்து இங்க வெயில் அதிகமா இருக்கு, பயங்கரமா வேர்க்குங்கிறதுக்காண்டி இப்படி சிம்பிளா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து உங்ககிட்ட இருக்க பேங்கிள் கலெக்ஷன் காமிக்க சொல்லியிருந்தீங்க. இங்க பாருங்க, இப்போதைக்கு நான் வச்சிருக்கிறது இது மட்டும் தான். இதெல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வளையல் எல்லாம் கெட் ரெடி வித் மீ vlogல போட்டிருந்தேன். இதை வந்து எப்படி சரி பண்ணி போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல, அதனால இப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எப்போதும் போல முதல்ல இந்த வளையல் யூஸ் பண்ணுவோமா?
இருங்க போட்டு காமிக்கிறேன். இப்போ இது 2. இதுக்கப்புறம் தான் நம்ம என்ன வளையலா இருந்தாலும் எடுக்கணும். இது 4 வேற வளையல், இது 5 வேற வளையல். இந்த வளையலை இங்க பாருங்க, இந்த சின்ன வளையல் 1, பெரிய வளையல் 1, இந்த மாதிரி நீங்க மிங்கிள் பண்ணியும் போட்டுக்கலாம். இதுவுமே பாக்குறதுக்கு நல்லா இருக்குங்களா? பாருங்க நல்லா இருக்கு. இது இல்லாம கொஞ்சம் டார்க்கா இருக்கிற கலரோ இல்ல டார்க்கா அந்த கோல்டன் கலந்துருக்கிறத நடுவுல வச்சுட்டு லைட்டா இருக்கிறது கூட ஓரத்துல வச்சும் போட்டுக்கலாம். நம்ம விருப்பம், நம்மளுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி போடலாம். ஆனா என் கூட எக்ஸ்ட்ரா இந்த 3 வளையல் இருக்குங்கல்ல, அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, இங்க பாருங்க, இப்ப அந்த எக்ஸ்ட்ரா 3 வளையல் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இது 3மே பிளாஸ்டிக். இதை நான் இப்ப போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு எப்படி வேணாலும் போட்டதுக்கு அப்புறம் இந்த அகபோல வளையல் கண்டிப்பா யூஸ் பண்ணணும். இப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஒரு ஒடிசா மருமகளுங்கிற ஃபீலே வருமா என்னன்னு தெரியல. ஆனா இதுதான் உண்மை. நான் எங்க போனாலும் இந்த மாதிரி அதிகமா போட்டிருந்தாதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். வீட்டுல இருக்கும்போது இப்படி யூஸ் பண்ண மாட்டேன், இப்படிதான் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஊர்ல பொண்ணுங்க பெரிய பொண்ணாச்சு அப்படின்னா ஃபங்க்ஷன் வைக்கிறோம்ல, அதை வந்து இங்க எப்படி கொண்டாடுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் உண்மையா தாங்க சொன்னேன். இங்க வந்து அதெல்லாம் கொண்டாட மாட்டாங்க. நான் இங்க வந்தப்போ என்னோட நாத்தனார் வந்து சின்ன பொண்ணுதான், அதுக்கப்புறம் பெரிய ஆள் ஆனாலா, இப்போ 9th படிக்கணும். நான் இங்க வந்தப்போ 5th 6th படிச்சுட்டு இருந்தேன். 8th படிக்கும் போதுமே கேட்டேன், நீ இன்னும் பெரிய பொண்ணு ஆகலையா அப்படிங்கறத, நீ மென்சஸ் ஆவியான்னு சொல்லி அப்படிதான் நான் கேட்டேன். ஆவனே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ உங்களுக்கு எந்த ஃபங்க்ஷனும் வைக்க மாட்டாங்களா, யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? எதுவுமே சொல்ல மாட்டாங்களா. எங்க ஊர்ல வில்லேஜ் சைட்லாம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் பெரிய பொண்ணு ஆகும் போதே அதை பார்த்துட்டு முதல்ல நான் என்னோட பாட்டிக்கிட்ட தான் போய் சொன்னேன். ஏன்னா அதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், பெரிய பொண்ணு ஆன உடனே முதல்ல அம்மாவை கூப்பிட்டு காமிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்க ஊர்ல அப்படி சொல்லுவாங்க, மத்தவங்க ஊர்ல எப்படின்னு தெரியல. ஆனா இங்க வந்து அம்மா கிட்ட போய் நேரடியா சொன்ன உடனே யாருக்கும் தெரியாம குளிச்சு விட்டுட்டு மென்சஸ் ஆகும்போது எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரிதான் இருப்பாங்களாம். அந்த பெரிய வீடு சொல்லுவேன்ல, ஒடியா பியூர் ஒடியா மெம்பர், அவங்க வந்து இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி மென்சஸ் ஆனாங்க அப்படின்னா 3 டேவோ இல்ல 5 டேவோ ஒதுங்கி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்பயும் ஃபாலோ பண்றாங்களா. இந்த விஷயம் எனக்கு இப்போதான் தெரியும். இப்பயும் ஃபாலோ பண்ணுவாங்களா. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் மென்சஸ் ஆகும்போது அந்த ஃபங்க்ஷன் எங்கேயுமே நடக்காதுன்னு சொல்றாங்க.
ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.